மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜென்ம ராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன் வீற்றிருப்பதனாலும் நாலாம் இடத்திலே சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருப்பதனாலையும் இந்த வாரத்திலே மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சில சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிகளிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மக மறைந்து மகிழ்ச்சி காண்பதற்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலையின் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.